இயற்கையை மீட்டெடுக்கும் முயற்சியில் தமிழக அரசு. இந்தியாவிலேயே முதன் முதலாக தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்ட கடற்பசு காப்பகம். தமிழக அரசு மற்றும் வனத்துறையின் முயற்சிக்கு கிடைத்த உலகளாவிய அங்கீகாரம். தமிழ்நாட்டின் வளங்களையும் உயிரினங்களையும் பாதுகாக்கும் பொருட்டு தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு வனத்துறையும் சேர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் அழிந்து வரும் கடல் உயிரியான கடல் பசுக்களை காப்பதற்காகவும் அது சார்ந்த கடல் சூழலை மேம்படுத்தவும் தஞ்சாவூர் மாவட்டம் மனோரா கடற்கரையில் 15 கோடி ரூபாய் செலவில் சர்வதேச கடற்பசு பாதுகாப்பு மையத்தை தமிழ்நாடு அரசு அமைப்பதற்கான அரசாணையை வெளியிட்டது. ஏற்கனவே வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இந்தியாவில் கடற்பசு இனங்கள் பாதுகாக்கப்பட்டு வரும் நிலையில் வாழ்விட இழப்பு காரணமாக கடற்பசு இனங்கள் எண்ணிக்கை மிகவும் குறைந்து வருகிறது. கடந்த ஆண்டின் கணக்கெடுப்பின்படி சுமார் 240 கடற்பசுக்கள் மட்டுமே இருப்பதாக தெரிய வந்தது. இதில் பெரும்பாலான கடற்பசுக்கள் தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகளில் காணப்படுகின்றன. இதனைத் தொடர்ந்து அவற்றை பாதுகாக்க பாக் விரிகுடாவில் கடற்பசுக்கள் பாதுகாப்பு மையம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்தது. அதன்படி தமிழக சட்டப்பேரவையில் கடற்பசு இனத்தையும் அதன் கடல் வாழ்விடங்களையும் பாதுகாக்கும் பொருட்டு மன்னர் வளைகுடா, பாக் விரிகுடா பகுதிகளில் கடற்பசு பாதுகாப்பகம் அமைக்கப்படும் என்று 2023ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அதனை செயல்படுத்தும் விதமாக தமிழ்நாடு அரசு கடந்த 2024ஆம் ஆண்டு அரசாணை வெளியிட்டது. அதன்படி தஞ்சாவூர் மாவட்டம் மனோரா கடற்பகுதியில் 15 கோடி ரூபாய் செலவில் சர்வதேச கடற்பசு பாதுகாப்பு மையம் அமைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த மையத்தின் முழுவதுமாக பொதுமக்களை அனுமதிக்கும் பகுதி, குறிப்பிட்ட அளவு மட்டும் பொதுமக்களை அனுமதிக்கும் பகுதி, பொதுமக்களுக்கு அனுமதி இல்லாத பகுதி என்று 3 பகுதிகளாக இந்த மையத்தை அமைப்பதாகவும் இந்த பாதுகாப்பு மையமானது கடல் பசு வடிவில் அமைய உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் அதில் அருங்காட்சியகம், 4D அரங்கம், பூங்கா, திறந்தவெளி அரங்கம், உணவகம், வாகன நிறுத்துமிடம், செல்பி பாயிண்ட், குடிநீர் வசதி, மிகப்பெரிய அளவிலான முகப்பு ஆகியவை இடம்பெற உள்ளதாகவும் அறிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு முதல் 448 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களின் கடலோர பகுதிகளை உள்ளடக்கிய பாக் விரிகுடாவை கடற்பசு பாதுகாப்பகமாக செயல்பட்டு வருகிறது. இந்த காப்பகத்திற்கு தற்போது உலகளாவிய அங்கீகாரம் கிடைத்ததற்கு தமிழக முதலமைச்சர் MK Stalin மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தஞ்சை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் அமைந்த பாக் வளைகுடாவில் திமுக அரசு அறிவித்த இந்தியாவின் முதல் கடற்பசு பாதுகாப்பத்திற்கு உலகளாவிய அங்கீகாரம் கிடைத்தது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இந்த முன்னோடி முயற்சியை பாராட்டும் தீர்மானமானது அபுதாபி பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்கத்தின் உலக பாதுகாப்பு மாநாட்டுக்கு முன் ஆன்லைன் வாக்கெடுப்பில் நிறைவேற்றப்பட்டது. இந்த முயற்சியில் பங்கேற்ற தமிழக வனத்துறை மற்றும் ஓம்கார் அறக்கட்டளையின் உள்ளிட்ட அனைவருக்கும் பாராட்டுகள் என்று கூறியுள்ளார். இயற்கை வளங்களையும் உயிர்களையும் பாதுகாப்பது அரசின் கடமை மட்டுமல்ல, அது மனிதனாக பிறந்த அனைவரின் கடமை. எனவே இயற்கை வளங்களை பாதுகாத்து உயிரினங்களை வாழ விடுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.